நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிச்சார பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது நாங்கள் இப்போதாங்க குரு பயிற்சி வந்துச்சு, அதுங்காட்டி இப்போ புதுசாக அதிச்சார பயிற்சி அப்படிங்கிறீங்க அப்படின்னு கேட்டால், குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு போன குரு பயிற்சி அப்போ உங்களோட ராசிக்கே வந்திருந்தாருங்க. இப்போ அதிச்சாரமா அப்படின்னா கொஞ்சம் வேகமா சூரியன் வர்ற அமைப்பை பொறுத்து குரு வந்து மாறுபடுவாருங்க. அப்ப அதிச்சாரமா உங்க ராசியில இருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான கடகத்துக்கு குரு பகவானாவது அதிச்சாரமா போறாருங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க எப்பயுமே வந்து ஒரு விஷயத்த திட்டம் போட்டு செயல்படுத்துவீங்கங்க. உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து எப்பயுமே ஜாலியா இருக்கணும், எல்லாத்தையும் கலகலப்பா பேசணும். அதுவும் புதன் உங்க ஜாதகத்துல நல்ல வலுவா இருந்தாருன்னா நான் சொன்ன விஷயங்கள் கட்டாயம் இருக்குங்க. நிறைய மீடியா துறையில இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு வந்து குரு பகவான் யாரு அப்படின்னா 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதிங்க. 7ஆம் இடம் அப்படின்னா வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடங்க. இது வரைக்கும் திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு நல்ல அமைப்பு. 7ஆம் அதிபதி 1ல, 7னா வாழ்க்கை துணை 1 தேடி வரும். அப்ப நீங்க இவ்வளவு நாள் என்னதான் வலை போட்டு தேடி இருந்தாலும் கிடைக்காத வாழ்க்கை துணை இப்ப ஈஸியா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை. ஏற்கனவே அந்த வரனை ஒரு 2 வருஷம் முன்னாடி கூட பார்த்திருப்பீங்க, அவங்க உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப அந்த வரனே திரும்ப வர்றதுக்கான அமைப்புகள்லாம் கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிஸ்னஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்ப அவங்களும் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு அவங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி 10ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்குங்க. அப்படின்னு அவங்க மூலியமாக உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதுவும் மட்டும் இல்லாம 7ஆம் இடம் வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம்னு பார்த்தோன்னா சொன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்னு பார்த்தோமா, உங்களோட லைஃப் பார்ட்னர் மூலியமாக உங்களுக்கு புதிதாக ஒரு தொழில் அமையக்கூடிய அமைப்புங்க. அதன் மூலியமாக ஒரு பண வருமானம் உங்க லைஃப் பார்ட்னருக்கு ஒரு பிசினஸ் அமையறதுக்கான சூழல் இருக்கு. இப்ப அவங்க வந்து ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலான்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க பிசினஸ் ஐடியா சக்சஸ் ஆகி இப்ப அவங்க மூலியமாக உங்களுக்கு பண வரவு வரணும் அப்படிங்கிற அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி முழங்கால்ல பிரச்சனைங்க, கால் வலி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து சரியே ஆக மாட்டேங்குதுங்க அப்படின்னா அந்த முழங்கால் வலி கால் வந்து இப்போ உங்களுக்கு சரியாகிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சரி, இப்ப குரு வந்து 1ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. 2ஆம் இடம் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறனால பணவரவு நல்லா இருக்குங்க. பணவரவு வரும். அந்த பணவரவு மூலியமா குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் வந்து செய்வீங்க. அதனால ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது வருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துக்கு புது வரவுங்க. குழந்தை பாக்கியம் ஆகட்டும், அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகி ஒரு வரவு வர்றதாகட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு நினைச்சவங்க இப்ப அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பரா இருக்குங்க. இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து கடகராசி, நீர் ராசி அப்படின்னால ஒரு சிலருக்கு வெளிநாட்டின் மூலியமாக ஆதாயம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து குரு பகவான் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குரு இருக்கிறத விட பார்க்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவாருங்க. அப்ப 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. 6ஆம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட நாளா ஒரு கேஸ் நடக்குது, நீண்ட நாளா இது கோர்ட்ல வாய்தா வாய்தா வாய்தான்னு வாங்கிட்டே இருக்காங்க, என்னால என் உத்தியோகத்தை விட்டுட்டு என் வேலையை விட்டுட்டு போக முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப அந்த கோர்ட் கேஸ் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானங்க. உத்தியோகஸ்தானம் 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பாக்குறனால உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன், உத்தியோகத்துல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போகுதுங்க. உத்தியோகத்துல வந்து ஒரு லோன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த லோன் இப்ப சாங்ஷன் ஆகிறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. கடன் ஸ்தானத்தை குரு பாக்குறார். அப்ப கேட்ட இடத்துல கடன் கிடைக்குங்க. ஆனா நம்மளால முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்து கடன் வாங்கலாம். ஏன்னா எப்பயுமே குரு 6ல இருந்தாருன்னா தேடி தேடி வந்து கடன் கொடுப்பாங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அது அடுத்து வந்து குரு பகவானோட பார்வை 8ஆம் இடத்துல படுதுங்க. 8ஆம் இடம் அப்படின்னா நம்மளோட நீண்ட நாள் வியாதியை சொல்லக்கூடிய இடங்க. நீண்ட நாளா ஏதாவது ஒரு வியாதி இருந்துச்சு, சரியே பண்ண முடியல, குணமே படுத்த முடியல அப்படின்னா இப்ப உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல வைத்திய முறை கிடைச்சி அந்த வைத்தியத்தினால உங்களுக்கு அந்த உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி 8ஆம் இடம்னா அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லுவோம், திடீர் அதிர்ஷ்டம். அப்ப குரு வந்து ரெண்டாம் இடத்தை பணவரவு ஸ்தானத்திலிருந்து 8ஆ பாக்குறாரு. அப்ப திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யார்கிட்டயோ எப்பயோ ஒரு பணத்தை கொடுத்து வச்சிருப்பீங்க, இந்த காசை அவன் திருப்பியே தரமாட்டான் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு முடிவு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த பணம் கூட இப்ப உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கான அமைப்புகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது முடிஞ்ச இன்சூரன்ஸ் மூலியமாகவும் உங்களுக்கு இந்த சமயம் பண வரவு இருக்குங்க. உயில் சொத்துக்கள் ஏதாவது வராம உங்களுக்கு பெண்டிங் இருந்துச்சுன்னா அந்த உயில் சொத்துக்களும் இப்ப வர்றதுக்கான நேரம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து குருவோட பார்வை பாருங்க, 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறாருங்க. 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தையே பாக்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் குரு பகவான், குரு எப்பயுமே நல்ல ஒரு சுபகிரகம். அவர் வந்து 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஏற்கனவே சனி தொழில் ஸ்தானத்துல இருக்காருங்க. கொஞ்சம் வந்துட்டு தொழில கொஞ்சம் சிக்கல் இருந்திருக்கும். தொழில ஏதாவது நம்ம பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஒரு தடங்களோட ஒரு வேலையை நம்ம திரும்ப திரும்ப செய்யற மாதிரியான ஒரு அமைப்போடு உங்களுக்கு இருந்திருக்குங்க. இப்ப தொழில் ஸ்தானத்தை குரு அதிச்சாரமா பாக்குறதுனால தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலுக்காக இம்ப்ரூவ் பண்றதுக்காக நீங்க வந்து லோன் அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள், வெளிநாட்டுல போய் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அங்க போய் தொழில் அமைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரா இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கடல் கடந்து போய் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கும் இப்போ உங்களுக்கான காலகட்டம் சூப்பரா இருக்கு. மிதுன ராசி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே திட்டமிட்டு தான் செயல்படுவாங்க. இந்த சமயத்துல திட்டமிட்டு ஏதாவது பிசினஸ் பண்ணணும், இல்ல வீட்டுல இருந்தே ஏதாவது சிம்பிளா தொழில் பண்ணணும்னா இப்ப அது உங்களுக்கு சாதகமான நேரம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறாரு. நீங்க இப்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அது கட்டாயம் உங்களை வந்து சக்சஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தொழில நல்லா இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பமும் வந்து உங்கள் மூலியமாக ஒரு நல்ல மேன்மைக்கு வர்றதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்கு. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க புதன்கிழமையில காலையில 6 to 7 Perumal வழிபாடு, சகஸ்ரநாமம் வந்து கேட்கறதும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் அம்மன் வழிபாடுங்க. குறிப்பா திங்கக்கிழமைகள்ல அம்மன் வழிபாடு பண்ணுங்க. வயதான பெண்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவு தானம் பண்ணுங்க. உங்களுக்கு குரு அதிச்சாரம் ரொம்பவே சாதகமாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.